பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 12, இறை வார்த்தை 15. பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடுக்காதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் இந்த நாளிலே அவரை தேடி வந்திருக்கின்றோம். அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது நமக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருகின்றது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மிடம் மனம் விட்டு பேசிக்கொண்டு இருக்கின்றார். எனவே ஆண்டவர் நம்மோடு பேசக்கூடிய வேளையிலே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் நம்மளாலும் மனம் விட்டு ஆண்டவரிடம் பேச முடியும். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு அந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் இந்த நாளிலே அந்த வாய்ப்பை உங்களுக்கு தந்திருக்கின்றார். எனவே உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரை நமது இரட்சகராக மீட்பராக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் மனம் மாறி அவரிடம் கடந்து வருவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் எதற்காக நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் வருகிறது என்றால் ஆண்டவர் தாமே அந்த போராட்டங்களை தாங்கக்கூடிய பலத்தை கொடுப்பார். யாருக்கு கொடுப்பார்? யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய வழியில் நடக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பை ஆண்டவர் கொடுக்கின்றார். அப்படித்தான் இந்த உலகத்திலே புனிதர்களும் இறை வாக்கினர்களும் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களும் வாழ்ந்தார்கள். இரத்த சாட்சியாக அவர்கள் மரித்தார்கள். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை அழைக்கின்றார். என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி எந்த ஒரு போராட்டங்களிலும் எந்த ஒரு சோதனையிலும் நீர் விழுந்து விடாதபடி நீர் இருப்பீர் என்றால் நான் உன்னோடு கூட இருந்து செயலாற்றுவேன் என்றும் அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு சிறிய பிரச்சனை வந்தாலும் கூட நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடிவது இல்லை. சில சில நேரங்களிலே சிறிய சிறிய பிரச்சனைகளை மனதில் கொண்டு நாம் மிகவும் வருத்தம் கொள்கின்றோம். என்ன செய்கின்றோம்? உடனடியாக நாம் போதை வஸ்துகளுக்கும் குடி பழக்கங்களுக்கும் அடிமையாகி போய்விடுகின்றோம். இது ஆண்டவருடைய திட்டம் அல்ல.
நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய போராட்டங்களை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக ஒரு வழியை திறந்து வைப்பார். பாருங்கள், ஆண்டவர் உங்களுக்காக ஒரு வழியை திறந்து வைக்கும் பொழுது அந்த வழியின் வழியாக வான தூதர்களும் புனிதர்களுடைய கூட்டமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அந்த வழியின் வழியாக கடந்து வந்து உங்களுக்குள் வரக்கூடிய போராட்டங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலும் கூட 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்த பிறகு ஒரு போராட்டம் இருந்தது. அந்த போராட்டத்தில் இருந்து அவர் எவ்வாறு வெளியிலே வந்தார் என்பதை நாம் வாசித்து இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் நம்மளுக்கு வரக்கூடிய போராட்டங்களை கைகொண்டு விடுவார். ஆனால் நீங்கள் பேராசைப்பட்டு கொண்டு எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சொல்லி நீங்கள் இந்த உலகத்திலே போராடி வெற்றி பெற்று பொன்னும் பொருளோடும் வாழக்கூடிய நேரத்திலே யாருக்கும் எதையும் கொடுக்காமல் இருக்கக்கூடிய வேளையிலே அதில் வரக்கூடிய துன்பங்களை நீங்கள் தான் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? அது நீங்கள் தேடிக்கொண்டது, அது கடவுளுடைய விருப்பம் இல்லை என்பதையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவேதான் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே ஆண்டவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி 16வது அதிகாரம் 26வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று அவர் சொல்லுகின்றார். அவர் தன் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார் என்பதையும் ஆண்டவர் கேள்வியாக கேட்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை இழந்து போய்விட்டோமே என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இல்லை என்றால் எல்லாவித போராட்டங்களும் நம்மை கடந்து வந்து நம்மை துன்புறுத்தும் பிரியமானவர்களே. எனவேதான் இந்த உலகத்தில் எவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்தாரோ அதே போல் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், மிகவும் பழக்கப்பட்டவர், நல்ல ஒரு நிலைமையில் இருந்தவர், என்னோடு அடிக்கடி தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசக்கூடியவர், நன்றாக ஆரோக்கியமாக இந்த உலகத்திலே அவர் ஒரு செல்வந்தராக வாழ்ந்து கொண்டு இருந்தார். பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சிறிய பாவ பழக்கம் நுழைந்தது. அந்த பாவ பழக்கத்தை அவர் கை கொண்டு விடாதபடி சாத்தான் தொடர்ந்து சோதனைகளையும் போராட்டங்களையும் கொடுத்தார். அநேக முறை அந்த பாவத்திலிருந்து வெளியிலே வர வேண்டும் என்று முடிவு செய்து அவர் வீட்டிற்கு போகக்கூடிய வேளையிலே வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், இந்த நாளில் குடிக்க கூடாது, தவறு செய்யக்கூடாது என்று சொல்லி கடவுளுக்கு பயந்து இருக்கக்கூடிய வேளையில்தான் அவருடைய வாழ்க்கையிலே மிகவும் வேதனையான காரியங்கள் நடக்கும். அவரை ஏளனமாக பேசுவார்கள். எல்லாவற்றையும் மனதில் வைத்துக் கொண்டு அவர் என்ன செய்வார் என்றால், எப்படி போய் அங்கு போய் குடிக்க போகிறாரோ பாரில் இருந்து கொண்டு எனக்கு போன் பேசக்கூடிய பழக்கம் உண்டு. என்னோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவருடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் சொல்லுவார். அநேக முறை அவருக்கு நான் ஆலோசனை கொடுத்திருக்கின்றேன். பிரியமானவர்களை பாருங்கள், அவருக்கு ஒரு சோதனையும் போராட்டம் வந்த உடனே, அவருடைய வாழ்க்கையில் போராட்டம் வந்த உடனே அவர் இன்னும் ஒரு வழியை அவராக தேடிக்கொண்டார். அந்த வழி தவறான வழி. அதே போல்தான் நாமும் கடவுளை விட்டு பிரிந்து தவறான வழியில் போகும் பொழுது அந்த போராட்டங்களில் இருந்து வெளியிலே வர முடியவில்லை. எனவே தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு பதில் மொழி அளித்திருக்கின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 49வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் கூறுவது இதுவே, தகுந்த வேளையில் நான் உனக்கு பதில் அளித்தேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த வார்த்தையை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களை, அநேக மக்களை பார்க்கின்றோம், விதவிதமான கார்களை வாங்குவார்கள், விதவிதமான போன்களை அதிக பணம் கொடுத்து வாங்குவார்கள். அதிலெல்லாம் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். சில காலகட்டங்கள் இருக்கலாம், அதன் பிறகு என்ன நடக்கும்? எல்லாவற்றையும் வெறுத்து போவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய போராட்டங்களை அவர்களால் கை கொண்டு விட முடியாது. அதை எப்படி தீர்க்க வேண்டும் என்பதற்கு விடை தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நீ என்னோடு கூட இருக்கும் பொழுது, நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியாக இருக்கும் பொழுது, நீங்கள் எல்லாவற்றையும் கை கொண்டு விடக்கூடிய அந்த வல்லமையை நான் உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை நாம் சொந்தமாக்கி கொண்டும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை பற்றி பிடித்து கொண்டு ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய போராட்டங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை தாருமையா என்று சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களுடைய போராட்டங்களை அப்புறப்படுத்தி அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை தருவார். திருவெளிப்பாடு 5:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அழாதே, யூதா குலத்தின் சிங்கமும் தாவீதின் குல கொழுந்துமானவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வெற்றியை பரிசாக தருகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியத்தை செய்வதற்காக உங்களை தேடி நாடி வருகின்றார். எனவே இந்த நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்களை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து சில மணித்துளிகள் நாம் அவரிடம் ஜெபிப்போம், பேசுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உம்மிடம் இருந்து வரக்கூடிய எல்லாவித பாதுகாப்பும் பெரியது. ஆண்டவரே, தகுந்த வேளையில் நீர் எங்களுக்கு இந்த நாளிலே பதில் கொடுத்திருக்கின்றீர். எதற்காக இந்த உலகத்தில் வாழ்க்கையில் போராட்டங்கள் வருகின்றன, அந்த போராட்டங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை என் ஆண்டவர் எப்படி கொடுப்பார் என்பதை இந்த நாளிலே அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களால் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க முடியும். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பயணிக்கும் பொழுது ஆண்டவரே, இந்த உலகத்தை ஜெயித்து வெற்றி கொள்வோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய போராட்டங்களை ஜெயித்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரலை கேட்பீராக. அவருடைய வாழ்க்கையில் கடந்து வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்களை அப்புறப்படுத்தி அவர்களை உயர்த்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுக்கு இந்த வார்த்தைகளை கொடுத்திருப்பதற்காக நன்றி. வார்த்தைகளை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து போராட்டங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமையும் பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், ஆண்டவர் நம்மை பலப்படுத்தியிருக்கின்றார். எனவே எல்லாவித போராட்டங்களையும் தொடர்ந்து அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். தவறான பாதைக்கு செல்ல வேண்டாம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.